வீட்டில் வந்து துர்சக்தி இருந்தா கூட இந்த ஜீவசமாதிக்கு போகலாம் அப்படின்றது இதெல்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது வீட்டில்?
இப்போது சிம்பிள், இப்போ ஒரு பாசிட்டிவ் இருக்குன்னா நெகட்டிவ்னு இருக்கும்ல. வீட்டில் இருக்கவங்களுக்கு ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் வந்து ஏதாவது ஒரு நோய் வந்துட்டு இருக்கும். இல்லை அடிக்கடி பார்த்தீங்கன்னா விபத்து ஏற்படும், ஏதாவது ஒரு ரத்த வாங்கும். வீட்டில் இருக்கவங்க மாற்றி மாற்றி ஏதாவது அடிபட்டுருக்கும். வீட்டில் இருக்க பொருள் ஏதாவது மாற்றி மாற்றி ஏதாவது ரிப்பேர் ஆகிட்டு இருக்கு, ஒரு நிம்மதியில சூழ்நிலை இருக்குது அப்படின்ற பட்சத்தில் சதானந்த சுவாமிகள் ஜீவசமாதி ஒன்று இருக்குங்க. இங்கே அபிஷேகம் பண்ணுவாங்க டெய்லி. அந்த அபிஷேக நீர்.
thiruvarultv நேயர்களுக்கு வணக்கம். நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து ஆன்மீக தகவல்களை பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்ம கூட யார் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னா Siddhan Arul Manivannan அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. வாங்க அவங்க கிட்ட பேசிடலாம். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார். ஒரு ஒரு நாளுமே வந்து எந்த சித்தருடைய ஜீவசமாதிக்கு போனால் எந்த மாதிரியான பிரச்சனைகளை தீர்க்கலாம் அப்படின்றத திருவருள் நேயர்களுக்காக சொல்லிட்டு வரீங்க. அந்த வகையில் நேயர்கள் வந்து நிறைய கேள்விகள் கேட்டிருக்காங்க. அதாவது குழந்தைகளுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னா எந்த ஜீவசமாதிக்கு போனால் சரியா இருக்கும் அப்படின்ற மாதிரியான பல கேள்விகளை கேட்டிருக்காங்க. ஸோ முதல் கேள்வியாக வந்து இப்போ குழந்தைகள் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அவங்களுக்கு ஆரம்பத்தில் இருந்தே நம்ம வந்து ஹாஸ்பிட்டல் போய் ட்ரீட்மெண்ட் பார்த்தாலுமே ஏதாவது ஒரு காரணங்கள்னால அடுத்தடுத்து உடம்பு சரியில்லாமல் போகிற விஷயங்கள் நடந்துகிட்டே இருக்குது. அப்படி இருக்க பட்சத்தில் எந்த ஜீவசமாதிக்கு, எந்த சித்தருடைய ஜீவசமாதிக்கு போனால் சரியா இருக்கும் சார்?
நல்ல கேள்வி. ஆக்சுவலாக இப்போ குழந்தைய வந்து நம்ம மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். இப்போ திடீர்னு குழந்தை நல்லாயிருக்கும், நாளைக்கு பார்த்தா ஜுரம் வந்துருக்கும். காலைல தான் குழந்தை விளையாடிட்டு இருக்கோம், ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிருப்போம். ஸ்கூல்லேருந்து வரும்போது பார்த்தீங்கன்னா ஃபீவரோட வரும். இந்த மாதிரி நிறைய விஷயம் இருக்குது. இப்போ சில குழந்தைங்க பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸுன்றது ஒரு விஷயம் வரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து இந்த சில குழந்தைகள் வந்து இந்த வாதம் நோய் இருக்கும். அந்த மாதிரி இருக்கிற குழந்தைங்களும் அந்த மாதிரி ஃபிக்ஸாக இருக்கிற குழந்தைங்களுக்கும் சரி, இந்த மாதிரி அடிக்கடி உடம்பு சரியாமல் இந்த ஃபீவர் வருது, இப்போ மாற்றி மாற்றி ஏதாவது குழந்தைங்களுக்கு தொந்தரவு வருது, எந்த ஜீவசமாதினா மகான் படே சாஹிப் ஐயா அவரோட ஜீவசமாதி எங்கே பார்த்தீங்கன்னா வந்து கண்ணமங்கலத்தில் இருக்குது.
ம்
அதாவது நம்ம கண்ணமங்கலம் பாண்டிச்சேரி டு விழுப்புரம் போகிற ரோட்டில் இருக்குது.
கண்ணமங்கலம்.
அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இஸ்லாமிய சாஹிப். அவர் சிவன் மேலே இருக்க அந்த ஆற்று பக்தியால் ஆட்கொண்டு அவர் வந்து சிவன் பக்தராக மாறி அந்த இடத்துல வந்து ஜீவசமாதி அடைஞ்சிருக்காரு. நீங்கள் அந்த ஜீவசமாதிக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா வந்து இந்த குழந்தை பிரச்சனை இல்லை, ஈவன் அந்த வீட்டில் இருக்க ஏதாவது இந்த துர்சக்திகள் வீட்டில் இருந்தாலும் சரி, அதை தாண்டி இப்போது இந்த பில்லி சூன்யம் சொல்கிறாங்களே, சில பேருக்கு வந்து அந்த கெட்ட அந்த காற்று அந்த மாதிரி சொல்கிறாங்க, பேய் பிடிச்சது இல்லைன்னா அந்த கா காற்று அந்த கருப்படிச்சுன்னு சொல்கிறாங்களே, அந்த மாதிரி இருக்கும் போயிட்டு அந்த ஜீவசமாதி போய் வழங்கும் போது பார்த்தீங்கன்னா வந்து இதுக்கான ஒரு நிவர்த்தியாக அந்த ஜீவசமாதி இருக்குது. நீங்கள் குழந்தைங்களை ஸ்பெசிஃபிக்காக குழந்தைங்க பார்த்தீங்கன்னா அந்த ஃபிக்ஸ் வரும், இப்போ எப்போ வரும்னு தெரியாது. அதே மாதிரி நாள்பட்ட நோய்கள் இருக்கும். மெடிக்கல் டேர்ம்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா இல்லை மாத்திரை எடுத்து என்னடா இது நம்ம குழந்தை மற்ற குழந்தை மேலே ஆக்டிவாக இல்லையே, மற்ற குழந்தைங்க நல்லா ஓடி ஆடி விளையாடுது, நம்ம குழந்தை கொஞ்ச நேரம் ஓடினாலே அடுத்து மூச்சு வாங்குது, உடம்பு முடியாமல் வருது. மற்ற குழந்தைங்க மாதிரி நம்ம குழந்தை இயல்பாக இருக்க முடியல கவலைப்படுற பெற்றோர்கள் வந்து பார்த்திங்கன்னா வந்து கண்டிப்பாக போக வேண்டிய இடம் பார்த்திங்கன்னா வந்து மகான் படே சாஹிப்.
ம்.
அவர் ஜீவசமாதிக்கு போயிட்டு சுவாமி கிட்ட போயிட்டு, சுவாமி குழந்தைக்கு இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது, நீங்கள் தான் தீர்த்து கொடுக்கணுன்ட்டு சுவாமி கிட்ட மனசார சரணாகதி அடைஞ்சிட்டிங்கன்னா வந்து அவர் தீர்த்து கொடுக்கும். அங்கே போயிட்டு வந்து குறைஞ்சது ஒரு ரெண்டு மணிலேருந்து மூணு மணி நேரம் வந்து அங்கே உட்காரணும் அமைதியாக, குழந்தைய கூட்டிகிட்டு போயிட்டு. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த விபூதி தருவாங்க. அந்த விபூதி பிரசாதம் அருமருந்து. நீங்கள் அந்த விபூதியை வாங்கிட்டு குழந்தைங்களுக்கு வந்து டெய்லி, ஆமாம் ஆமாம் பெட்ரோல் போகவங்களுக்கு குழந்தைக்கு தான் பிரச்சனை, குழந்தைய கூட்டிகிட்டு அந்த ஜீவசமாதிக்கு போகணும்.
ம். குழந்தையோட தான் அந்த ஜீவ சமாதிக்கு போகணும்.
இது வந்து எப்போ போகலாம், எந்த டைமுக்கு போகலாம் அப்படி இல்லை, உங்களுக்கு எப்போ முடியுதோ அப்போ கூப்பிட்டு போங்க. குழந்தைய கூப்பிட்டு போயிட்டு அந்த ஜீவசமாதியில் வந்து நீங்கள் ட ஒரு டூ டு த்ரீ ஹவர்ஸ் நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணும்போது அந்த ஜீவசமாதிக்கு அந்த வைப்ரேஷன், அந்த ஆற்றல் வந்து அந்த குழந்தைய வந்து முழுமையாக வந்து அதை ஆட்கொள்ளும். குழந்தை தானே, அது என்ன தெரிய போதும் இல்லை, அந்த குழந்தையும் ஒரு ஆத்மா தான். அதுக்கு அந்த ஆத்மா வந்து அந்த ஜீவசமாதிக்கு அந்த வைப்ரேஷனோட கனெக்ட் ஆகும் போது அதுக்குள்ளே பிரச்சனைகள் வந்து அந்த நோய்கள் வந்து இயல்பாகவே ஆட்டோமேட்டிக்காக சரியாயிடும். இது நிறைய பேருக்கு நடந்திருக்கு. அந்த ஜீவசமாதியில் போனவங்க நிறைய குழந்தைங்களும் சரி, நிறைய நாள்பட்ட நோய்ங்க இருக்க குழந்தைங்க இல்லை, ஈவன் பெரியவங்களுக்கு கூட வந்து பார்த்தீங்கன்னா அந்த தீராத நோய்கள்லாம் இருக்கும்ல, அந்த நாள்பட்ட நோய்களும் போயின்னா அந்த ஜீவசமாதி போகும்போது கண்கூடாக வந்து கிளியர் கிளியராக இருக்குது.
ம்.
அங்கே போய்ட்டு நம்ம எதுவும் பெருசாக பண்ண வேணாங்க, போயிட்டு சைலண்ட்டாக உட்காந்து சரணாகதி அடைஞ்சிட்டு இந்த மாதிரி எனக்கு பிரச்சனை இருக்குது தீர்த்து கொடுங்கன்ட்டு சுவாமி கிட்ட வந்து கை குப்பி கேட்டாலே போதுங்க, எப்படியாப்பட்ட நோயாக இருந்தாலும் நிவர்த்தி ஆயிடுங்க. அந்த ஜீவசமாதி அப்படி ஒரு சக்தி வாய்ந்த மகான் அவர், மகான் படே சாஹிப்.
ம். ம். ஜீவ சமாதிக்கு போகும்போது இந்தந்த பொருட்கள்லாம் கொண்டு போகக்கூடாதுன்னு சொல்லி சொல்லுவாங்கல்ல, எதெல்லாம் கொண்டு போகக்கூடாது?
பொதுவாக பார்த்தீங்கன்னா இப்போ ஜீவசமாதி போகும்போது இந்தந்த பொருள் கொண்டு போக சொல்லுவாங்களே, இப்போ அந்த சில மரணத்துக்கு யூஸ் பண்ணுற அந்த பூ ஒன்று இருக்கும். அது ஸ்பெசிஃபிக்காக பார்த்தீங்கன்னா நார்த் இந்தியாவில் யூஸ் பண்ணுவாங்க. ஆனால் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பூ இருக்குது, வாசனையான பூக்கள் நிறையா இருக்குது. சில தெரியாமல் வாங்கிட்டு போவாங்க, அந்த துல்க சாமந்தின்னு சொல்லுவாங்க, அது அந்த பூ கொண்டு போகக்கூடாது.
ம்.
அதை தாண்டி பார்த்தீங்கன்னா நீங்கள் அசைவம் சாப்பிட்டு ஜீவசமாதிக்கு போகக்கூடாது. இல்லை நம்ம போயிட்டுமே கோயிலுக்கு போயிட்டோமே போயிட்டு சாப்பிட்டு குளிச்சுட்டு போயிடலாம் அப்படின்னுவாங்க. ஏன்னா நம்ம சாப்பிட்ட அந்த உணவு வந்து நம்ம வயிற்றுக்குள்ளே தான் இருக்கும், ஜீரணமாகாது. அந்த மாதிரி வந்து சில விஷயங்கள்லாம் வந்து ஃபாலோ பண்ணணும். ஜீவசமாதின்னு போது வந்து கோயிலோட பயங்கர பவர்ஃபுல்லான இடம். ஜீவசமாதின்றது பார்த்தீங்கன்னா வந்து சாதனை இல்லை. இப்போ அந்த ஜீவன் அங்கே இருக்கார், அவர் Siddhar வந்து அங்கே வந்து ஜீவசமாதியே அந்த இன்னமும் வந்து அந்த இடத்துல வந்து அவரோட ஆற்றல் அங்கே தான் இருக்குது. நம்ம அது போகும்போது உணர முடியும். அது இது வெறும் உணர்தல், நீங்கள் சித்தரை கனெக்ட் ஆகிறது உணர்தல் தான் இது.
ம்.
அப்படின்னும் போது நம்ம அந்த பவர்ஃபுல்லான இடத்துல போயிட்டு வந்து நம்ம தேவையில்லாத பொருளை கொண்டு போயிட்டு அந்த இடத்த நம்ம வந்து தூய்மையாக இருக்க இடத்த வந்து நம்ம அசுத்தம் பண்ணிக்கூடாது. நீங்கள் ஜீவசமாதிக்கு போகிறீங்களா, உங்களால் முடிஞ்சால் வந்து அந்த ஜீவசமாதிக்கு தேவையான நெய்யோ இல்லை நல்ல எண்ணெயோ ஊதுவத்தியோ வாங்கிட்டு போங்க, பூக்கள் வாங்கிட்டு போங்க.
ம்.
இல்லை என்னால் எதுவுமே முடியல அப்படின்னும் சும்மா போயிட்டு உட்காந்துருவாங்க, அவ்வளோதான். நீங்கள் வாங்கிட்டு போகணும் இல்லை, சும்மா போய்க்கணும். தேவையில்லாத பொருள் எடுத்துகிட்டு போயிட்டு அந்த இருக்க தூய்மையான இருக்க அந்த இடத்த வந்து இது பண்ணிடாதீங்க. அந்த சரௌண்டிங்கை வந்து நீங்கள் ஸ்பாயில் பண்ண வேணாம். சில ஜீவசமாதியில் பார்த்தீங்கன்னா நாய்கள் இருக்கும்.
ம்.
அந்த நாய்களுக்கு நீங்கள் பிஸ்கெட் வாங்கி போடுங்க. சிலர் என்ன பண்ணுவாங்க, நாய்க்கு நான் பிஸ்கெட்டை வாங்கி போடணும், நாய்களுக்கு வந்து அசை வாங்கி போடலாம் அப்படின்னும் போது அதை பண்ணக்கூடாது, தப்பான விஷயம். நீங்கள் பிஸ்கெட் தான் வாங்கி போடணும், அவ்வளோதான். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அது சித்தர ரூபத்தோட வந்து நாய் ரூபத்தோட சித்தர்கள் வரான்றது இன்றைக்கி நிறைய விஷயம் நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க, கண் கூட காட்சியாக இருக்கும், நிறைய பேர் பார்த்துருப்பாங்க. அப்படின்னும் போது நம்ம வந்து அந்த அங்கே இருக்க நாய்களுக்கு பிஸ்கெட் வாங்கி போடலாம். சில ஜீவசமாதி பார்த்தீங்கன்னா குளம் இருக்கும், அந்த குளத்துல இருக்க மீன்களுக்கு பொறி வாங்கி போடலாம். இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம பண்ணலாமே தவிர்த்து தேவையில்லாத வேலைகள் அங்கே போயிட்டு நம்ம ரீல்ஸ் எடுக்கிறதோ இல்லை அங்கே போயிட்டு நம்ம ஃபோட்டோ ஷூட் பண்ணுறதோ அந்த மாதிரி இடத்துக்கு வந்து அது அதுக்கான இடம் கிடையாது ஜீவசமாதின்றது.
ம். ம்.
அங்கே முழுக்க முழுக்க தூய்மையான எண்ணத்தோட தூய்மையான உள்ளத்தோட போய் கனெக்ட் ஆகும் போது உங்களுக்கான விஷயங்கள் எல்லாமே பரிபூர்ணமாக நடக்கும்.
ம். நிச்சயமா. இப்ப ஜீவசமாதி அப்படின்னு ஒரு விஷயம் சொல்லும்போது நீங்க ஒரு குறிப்பு சொன்னீங்க. இந்த வீட்ல வந்து துர்சக்தி இருந்தா கூட இந்த ஜீவசமாதிக்கு போகலாம் அப்படின்றது. அது மட்டும் இல்லாம இந்த பிளாக் மேஜிக் சம்பந்தமா ஒரு விஷயம் சொன்னீங்க. இதெல்லாம் உண்மைதானா? இதெல்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது வீட்ல?
இப்போது சிம்பிள், இப்போ ஒரு பாசிட்டிவ் இருக்குன்னா நெகட்டிவ்னு இருக்கும்ல, ரெண்டுமே பேலன்ஸ் தானே. இப்போ நம்ம வீட்டில் வந்து ஒரு நெகட்டிவ் எனர்ஜி இருக்குது நம்மளுக்கே தெரியலன்னும் போது என்ன பிரச்சனை வரும்னா, வீட்டில் இருக்கவங்களுக்கு ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் வந்து ஏதாவது ஒரு நோய் வந்துட்டு இருக்கும், இல்லை உடம்பு சரியாமல் வந்துட்டு இருக்கும், இல்லை அடிக்கடி பார்த்தீங்கன்னா விபத்து ஏற்படும், ஏதாவது ஒரு ரத்த காவு வாங்கும், வீட்டில் இருக்கவங்க மாற்றி மாற்றி ஏதாவது அடிபட்டுருக்கும். இதை தாண்டி என்னன்னா கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, மற்றவங்களுக்கு ஒரு பிரச்சனை உண்டாகும். என்னடா இது எப்போ பார்த்தாலும் வீட்டில் போனாலே பிரச்சனை ஆகுது, இப்போ வெளியில் இருக்கும்போது சந்தோஷமாக இருக்கும், வீட்டுக்குள்ளே போயிட்டாலே அந்த அட்மாஸ்பியரில் போயிட்டாலே ஏதாவது மாற்றி மாற்றி பிரச்சனை வருது, பசங்க சொல்கிற பேச்சை கேட்க மாட்டுறாங்க, வீட்டில் இருக்க பொருள் ஏதாவது மாற்றி மாற்றி ஏதாவது ரிப்பேர் ஆகிட்டு இருக்கு, ஒரு நிம்மதியே இல்லை சூழ்நிலை இருக்குது அப்படின்ற பட்சத்தில் வீட்டில் பார்த்தீங்கன்னா நீங்கள் நல்ல ஒரு வாசனை ஒரு ஊதுவத்தி ஏற்றி வைக்கிறீங்கன்னு வைங்களேன், அந்த ஸ்மெல்லை கூட ரொம்ப நாள் இருக்காது வீட்டில். ஒரு பேட் ஸ்மெல்லு ஒன்று ஒரு ஒரு துர்நாற்றம்ன்ற ஒரு அடிக்கடி அந்த வீட்டுக்குள்ளே இருக்கும். நீங்கள் என்ன தான் ரூம் ஸ்ப்ரே என்ன தான் அடித்தாலுமே அது கொஞ்சம் தான் எஃபெக்டாக இருக்கும். மற்ற நேரத்தில் பார்த்தீங்கன்னா அந்த பேட் ஸ்மெல் இருக்கும். இதை வச்சு நம்ம கண்டுபிடிச்சிடலாம் வீட்டில் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குன்ட்டு. இந்த மாதிரி இருக்கவங்க எங்கே பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா வந்து சித்தர்களோட ஜீவசமாதிக்கு போனாலே போதும். நீங்கள் குறிப்பிட்டு பார்த்தீங்கன்னா வந்து இந்த Siddhar அந்த Siddhar இல்லை, நீங்கள் எந்த ஒரு ஜீவசமாதிக்கு போயிட்டு அங்கே ஒரு எலுமிச்சை பழத்தை வச்சு வாங்கிட்டு போய் வீட்டில் வச்சாலே போதும், அது அவ்வளோ பவர்ஃபுல்லாக எஃபெக்டிவாக இருக்கும். ஏன்னா சித்தர்கள் பார்த்தீங்கன்னா இயற்கைக்கு அப்பால் பட்டவங்க அவங்க.
ம்.
அவங்களுக்கு வந்து இந்த விதி விலக்குகள் எதுவுமே இல்லை. இப்போ வந்து நீங்கள் தெய்வத்திகிட்ட போயிட்டு கூட என்ன பண்ணலாம், சித்தர்கள் அப்படி கிடையாது, லைவாக இருக்காங்க அவங்க. அவங்க ஏதோ ரூபத்தில் இந்த மாதிரி எங்கள் வீட்டில் பிரச்சனை இருக்குது அப்படின்னு நீங்கள் சொல்லி வேண்டுதல் போது அந்த வேண்டுதல் வந்து கண்டிப்பாக நிறைவேறும். சித்தர்கள் ஜீவசம் முழுக்க முழுக்க பாசிட்டிவ் எனர்ஜி தான். நீங்கள் அங்கே போயிட்டு அந்த லெமன் எடுத்து வீட்டில் வைக்கும் போது பார்த்தா எப்படியாப்பட்ட நெகட்டிவ் எனர்ஜி இருந்தாலுமே சரி அது உடஞ்சி போயிடுங்க.
ம்.
சிம்பிளாக சொல்ல போனால் நம்ம சென்னைக்கு மிக பக்கத்தில் பார்த்தீங்கன்னா பெருங்குளத்தூர். பெருங்குளத்தூரில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சதானந்த சுவாமிகள் ஜீவசமாதி ஒன்று இருக்குங்க.
ம்.
அந்த ஜீவசமாதி போயிட்டு அந்த அபிஷேக நீர் இருக்குல்ல, அங்கே அபிஷேகம் பண்ணுவாங்க டெய்லி.
ம்.
அந்த அபிஷேக நீரை பிடிக்கிறதுனே நிறைய ஜனங்க வருவாங்க அங்கே. அந்த கோமுக்குலேருந்து வரும்போது அந்த அபிஷேக நீரை பிடிச்சிங்கனாலே அந்த வீட்டில் இருந்த அந்த கார்னர்ஸ் எல்லாம் தெளிச்சிங்கனாலே போதும்.
ம். ம். ம்.
எந்த மாதிரியான ஒரு கெட்ட சக்தியாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு துர்சக்தியாக இருந்தாலும் சரி, அந்த தண்ணி அந்த கார்னரில் வீட்டு முனையில் அதை கால்படக்கூடாது. நம்ம வீட்டில் இருந்த சவுறு முனையில் நாலு சைடு தெளிச்சு விட்டாலே போதும். எப்படியாப்பட்ட ஒரு கெட்ட துர்சக்தியாக இருந்தாலும் அது விலகி ஓடிடும். அந்த கோயிலில் என்ன விசேஷம் பார்த்தீங்கன்னா விபூதி. அந்த விபூதி வந்து அது ரொம்ப அருமருந்து.
ம்.
நீங்கள் சிம்பிளாக கோயில் விபூதி தானேன்றதை அலட்சியப்படுத்தக்கூடாது. இது அந்த கோயில் இல்லை, எந்த ஜீவ சமாதி போனாலும் சரி, கோயிலுக்கு போனாலும் சரி, விபூதின்றது அருமருந்து. அதை பத்திரமா வந்து பொக்கிஷமாக கொண்டு வரணும். அதை சாமி கும்பிட்டு அந்த இதில் போட்டுறது, சில பேர் தூணில் போட்டுருவாங்க. இல்லை தூணில் சிற்பத்துக்கு பார்த்தீங்கன்னா வந்து விபூதி அபிஷேகம் இவங்க அடிப்பாங்க. நிறைய கோயிலில் தூண்களை பார்த்தீங்கன்னா விபூதி அபிஷேகம் தான் பண்ணி வச்சிருப்பாங்க நம்ம ஆளுங்க. அந்த விபூதி எது கொடுக்குறாங்கன்னா நம்ம பூசிட்டு மீதி வந்து மற்றவங்க கொடுக்கறது தான் அது விபூதி.
ம்.
அதாவது நீங்கள் வந்து திருநீருன்னு அது தமிழில். மந்திரமாவது நீருன்னு பதிகமே இருக்குது தேவாரத்தில்.
ம்.
நம்ம பதிகமாக இருக்கும்போது அது வந்து அந்த திருநீரை வந்து வீணாக்கக்கூடாது. நீரால் நேற்றி பாலுன்னு சொல்லியிருக்காங்க நம்ம முன்னோர்கள்.
ம்.
அந்த மாதிரி வந்து அந்த நீரை வேஸ்ட் பண்ணக்கூடாது. அந்த திருநீருக்கு வந்து Siddhar ஜீவசமாதி இருக்கிற திருநீருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ மகிமை. அது அது அருமருந்து. அதே மாதிரி வந்து நீங்கள் நம்ம சதானந்த சுவாமிகள் ஜீவசமாதி போனால் எலுமிச்சம்பழம் வச்சு கொடுப்பாங்க இங்கே வாங்கிட்டு போனீங்கன்னா. அந்த லெமன் வந்து நம்ம வீட்டில் கட்டும் போது நம்ம அதை கட் பண்ணி ஜூஸாக குடிக்கும் போது பார்த்தீங்கன்னா நம்ம உடம்புல இருக்க அந்த பேட் வைப்ரேஷன், அந்த வீட்டுக்குள்ள அந்த துர்சக்தியால் ஏற்பட்ட அந்த பாதிப்புகளும் கிளியர் ஆகும், வீடும் சூட்சமாகும், செல்வமும் வந்து நம்ம வீட்டில் செழிக்கும்.
ம்.
இந்த மாதிரி வந்து சதானந்த சுவாமிகள் ஜீவசமாதி போனாலே போதும், இந்த மாதிரி வீட்டில் இருக்க அந்த நெகட்டிவ் எனர்ஜி எல்லாமே கிளியர் ஆகிடுங்க.
குழந்தைகளுக்கு உடல் ரீதியா ஏதாவது பிரச்சனை இருந்தது அப்படின்னா எந்த சித்தருடைய ஜீவ சமாதிக்கு போனா சிறப்பானதா இருக்கும் அப்படின்ற ஒரு தெளிவான விளக்கம் கொடுத்துருக்கீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி.